முல்லைத்தீவில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பன்னிராயிரத்தி முன்னூற்றி முப்பத்தஞ்சு மெட்ரிக் டன் அளவிலான மீன் வளங்கள் கடற்தொழில் ஊடாக புறப்பட்டதாக தங்கள் அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. இவ்வளவு தொகை மீன்களில் வெளிச்சம் பாய்ச்சியும் வெடி வைத்தும் இரவு வேளைகளில் சுருக்கு வலைகளை பயன்படுத்தியும் பிடித்த மீன்களின் மீன்கள் எவ்வளவு மெட்ரிக் டன் என்ற புள்ளி விவரம் ஏதேனும் தங்களிடம் உள்ளதா? ஏனெனில் பெரும்பாலான நேரத்தில் எரிபொருளுக்கும் வருவாய் ஈட்டாத அளவு மீன்களுடனேயே பாரம்பரிய மீனவர்கள் கரை திரும்புகின்றனர். இந்த அரசு யாரை காக்கின்றது, யாரை வஞ்சிக்கின்றது என்று தெரியவில்லை. கடல் தொழிலில் இந்த அரசு ஊழலுக்கு துணை போகின்றது என்பதையே நடக்கும் நிகழ்வுகள் சான்றாக்குகின்றன. இத்தகைய மீன்பிடி முறைகள் இந்த ஆண்டோடு, அதாவது இருபத்தைந்தாம் ஆண்டோடு முற்றாக இலங்கைக்குள் தடை செய்யப்படும் என மீன்பிடி அமைச்சர் இவ்வாண்டு உறுதியளித்திருந்தார். கௌரவ மீன்பிடி அமைச்சர் அவர்களே, உங்கள் வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றுவீர்களா? அறத்தை மதித்து கடலை மதித்து மீன்பிடிக்கும் மீனவர்கள் உங்கள் காலத்தில் பட்டினியால் மாண்டார்கள் என்பதை நிகழ்வாக்க வேண்டாம். கரையோரங்களில் கனிய மணல் அகழ்வுக்காக முயற்சிகள் பல இடங்களிலும் நடைபெற்று வருகின்றன. கொக்குழாய் முகத்துவாரத்தில் இருந்து சுமார் நாற்பத்தி நாலு ஏக்கர் கரையோரமாக முப்பத்தி ரெண்டு குடும்பங்களின் கரவலைப்பாடுகள், காலபோக நெற்செய்கைக்காக விளை நிலையங்கள், மானாவாரி காணிகள் அடங்கிய பகுதிகள் கனிய மணல் அகழ்வுக்கென கையகப்படுத்து கையகப்படுத்தப்பட்டு வேலியிடப்பட்டுள்ளன. முல்லைத்தீவின் கொக்குழாய் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட கனிய மணல் அகழ்வின் பின்னர் அப்பகுதி முறையாக மீள் நிரப்பப்படாததால் கடல் நீர் ஊருக்குள் புகுந்து மக்களின் வாழ்வியலை சீர்குலைத்திருந்தது. அதற்கான மண் நிரப்பல் உள்ளிட்ட பரிகார செயல்பாடுகள் இதுவரை மேற்கொள்ளப்படவில்லை. கனிய மணலுக்காக அபகரிக்கப்பட்ட நாற்பத்தி நாலு ஏக்கருக்காக ஏக்கருக்கு மேலதிகமாக அதற்கு முன்னர் பூர்வீக தமிழ் மக்கள் வாழ்ந்து தொழில் புரிந்த இருபது ஏக்கர் வரையான உறுதி காணிகளில் போருக்கு பின்னர் சிங்கள மக்கள் குடியமர்த்தப்பட்டுள்ளனர். கொக்குழாய் கனிய மணல் அகழ்வுக்கு ஒப்பான முயற்சிகள் மீண்டும் முல்லைத்தீவின் கரையோர பகுதிகளில், குறிப்பாக செம்மலை கிழக்கு, செம்மலை, அளம்பில், உடுப்புக்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் கனியமணல் அகழ்வுக்கான மணல் ஆய்வுக்கென உரிய தரப்பினர் வருகை தந்தபோது அதனை மக்கள் எதிர்த்திருந்தனர். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு முப்பத்தி ஓராம் தேதி இவ்வாறானதொரு கனியமணல் அகழ்வுக்காக கனியமணல் கூட்டுத்தாபனம், கடலோர பாதுகாப்பு திணைக்களம், வனஜீவராசிகள் திணைக்களம், சுற்றுச்சூழல் திணைக்களம், நீர்வளங்கள் முகாமை முகாமைத்துவ பிரிவு, புவி சரிதவியல் திணைக்களம் என்பவற்றின் அதிகாரிகளோடு கரைதுறைப்பற்று பிரதேச செயல காணி உத்தியோகத்தர், கிராம உத்தியோகத்தர் அடங்கலாக ஓர் அணி அளம்பில் குருசடி என்னும் பகுதிக்கு வருகை தரும் போது பொதுமக்கள் போது மக்களின் கடுமையான எதிர்ப்பினால் திருப்பி அனுப்பப்பட்டன. அளம்பில் குருசடி தொடக்கம் தீர்த்தக்கரை வரையான சுமார் பத்து கிலோமீட்டர் நீளத்துக்கும் கரையோரத்தில் இருந்து முன்னூறு மீட்டர் தூரமான மேல் பகுதி வரை அளவீடு செய்து கையகப்படுத்தி கனியமணல் அகழ்வுக்கான தொடக்க முயற்சியே அன்று மக்களின் எதிர்ப்பால் தடுக்கப்பட்டது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் கரையோரமானது கொக்குழாய் தொடக்கம் சுள்ளிக்குளம் வரையான சுமார் எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் நீளமானது. முல்லைத்தீவு முழுவதும் இவ்வாறு பல்வேறு தேவைப்படுத்தப்பட்டால் அப்போது மீனவர்களின் மீனவர்கள் எங்கு தொழில் செய்வது? அம்மீனவர்களின் வாழ்வாதாரத்துக்கு அரசின் பதில் என்ன? மன்னாரில் பேசாலையிலும் இத்தகைய கனியமணல் அகழ்வுக்கான தொடக்க ஆய்வு முயற்சிகள் மக்கள் எதிர்ப்பால் தடுக்கப்பட்டன.
கௌரவ ரவிகரன் அவர்கள் குறிப்பிட்ட ரெண்டு விடயங்கள் இருக்கின்றது. ஒரு விடயம் சபாநாயகர் அவர்களே, வடகடலில் மீன்பிடிக்கின்ற விசேடமாக அங்கு கூடுதலாக பாதிக்கப்படுகின்ற பிரதானமான பிரச்சனை இழுவைமடி படகு. இந்த இழுவைமடி படகு சம்பந்தமாக இந்தியாவினுடைய ஆக்கிரமிப்பு, இந்திய தமிழ்நாட்டு மீனவர்களுடைய ஆக்கிரமிப்பு, அப்ப இது தொடர்பாக ஒரு கணிசமான அளவுக்கு இன்னைக்கு விசேடமாக தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் குரல் கொடுப்பது போதாது. இரண்டாவதாக நீங்கள் குறிப்பிட்டீர்கள், அங்கு சட்டவிரோதமாக மீன்பிடிக்கப்படுகின்ற சட்டவிரோத முறைகளை பயன்படுத்தப்படுகின்றது. அப்ப அந்த சட்டவிரோத முறைகளுக்கு காரணகர்த்தாக்கள் யார் என்று பார்க்கின்ற பொழுது ரவிஹரன் அவர்கள் யார் என்பது உங்களுக்கு நன்றாக. அதனால் தயவு செய்து நீங்கள் அதாவது சட்டவிரோதமான மீன்பிடி முறைகளை பயன்படுத்தி பிடிப்பதன் மூலமாக எங்களுடைய வடகடலே இல்லாமல் போக போகின்ற அந்த அழிவுகரமான வேலைகளை செய்கின்றார்கள் யார் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். அது தொடர்பாக நான் அவர்களுடைய பெயர்களை குறிப்பிட விரும்பவில்லை, குறிப்பிட்டால் உங்களுக்கு நல்லதல்ல என்று நான் நினைக்கின்றேன். இருந்த போதும் கூட நீங்கள் நினைக்கிறீர்களாக இருந்தால் அவைகளையும் கூட ஓரளவு கட்டுப்படுத்துவதற்கு நாங்கள் எடுக்கின்ற நடவடிக்கைக்கு உதவி செய்யுங்கள் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.